தேவைக்காக பழகுற நபர்கிட்ட இருந்து நம்ம எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஓகேங்களா? நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காம கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ தேவைக்காக பழகுற நபர், இந்த ஒரு உலகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவசரமான உலகம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா தேவைக்கு தான் பழகுறாங்க. Mostly most of the person பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நூற்றில் தொண்ணூறு பர்சன்ட் மக்கள் தன்னோட தேவையை இன்னொருத்தங்கிட்ட பூர்த்தி செய்கிறக்காக தான் அவங்கள தேடி போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ யாராவது என்னை தேடி வராங்க, என் என் கூட அதிகமாக சுற்றுறாங்க அப்படின்னா ஸோ நான் எல்லாத்தையுமே அப்படி குறை சொல்ல மாட்டேன், ஓகேங்களா? ஸோ நம்மளை பிடிச்சி வரவங்களோட நம்மக்கிட்ட நடித்து வரவங்க தான் எப்போவுமே லைஃப்பில் அதிகமாக இருப்பாங்க. ஸோ அவங்க ஏதாவது ஒரு விஷயத்த கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம லைஃப்பில் வந்திருப்பாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா அவசரமான உலகம், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஸோ எல்லா பர்சனும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு தேவை இருக்கும், ஓகேங்களா? அந்த தேவைக்காக வந்து நம்மளை நல்லவனாகவும் தூக்கி வச்சு பார்க்குறதாவும் நீங்களே உங்கள் லைஃப்பில் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஒவ்வொருத்தரோட லைஃப்லையும் ஒவ்வொருத்தர் தேவைக்காக மட்டும்தான் வருவாங்க. அவங்களுக்கு தேவை அப்படின்னா மட்டும்தான் நம்ம கண்ணு தெரியும். தேவை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கண்ணுக்கே தெரிய மாட்டோம். நம்ம தேவைக்கு நல்லவனாகவும் தேவையில்லாதப்ப கெட்டவனாகவும் தான் சிலருக்கு தெரியும். ஸோ எல்லா பர்சனும் அப்படி இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. ஸோ ஒரு சில பர்சன் அப்படி தான் இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்க பர்சன்ட்டை நீங்களும் ஸோ அவங்கள நீங்கள் ஒதுக்கி வைக்கிறது தான் நல்லது. நீங்கள் அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்களுக்கு எல்லாத்தையும் பண்ணி, ஸோ நீங்கள் அன்பு வைக்கிறீங்க, பாசம் கட்டுறீங்க அப்படின்னா அதே அன்பு அவங்க கொடுக்கணும், ஓகேங்களா? கொடுக்காத ஒரு பர்சன்ட்டை நீங்கள் என்ன போய் பண்ண போகிறீங்க? எதுக்கு என்ன பிடிக்கல, எதுக்கு என்ன அவாய்ட் பண்ணுற அப்படின்னு நான் போய் கேட்பீங்க. இல்லை இல்லை, அவங்க இக்னோர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு காரணம் தெரியும், ஆயிரத்தெட்டு காரணம் தெரியும். காரணம் சொல்கிறது அவங்களுக்கு ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது, ஓகேவா? புரியுதா? ஸோ அதே மாதிரி தான் லைஃப்பில் இப்போ ஒரு ரோட்டில் ஒரு லாரி போயிட்டுருக்கு, ஓகேங்களா? நீங்களும் அது பின்னாடியே போயிட்டுருக்கீங்க, ஓகேங்களா? நீங்கள் இடையில கேப் விட்டு தான் போகணும், இல்லை அப்படின்னா அந்த லாரியில் இடிச்சிருவீங்க. ஸோ அதே மாதிரி தான் சில பர்சன்கிட்டையும் தகுந்த இடைவெளி விட்டு தான் பழகணும், ஓகேங்களா? நீங்கள் நே டேரெக்டாக அவங்க கூடயே போனீங்க அப்படின்னா இடிச்சிருவீங்க, லைஃப்பில் ரொம்ப பெரிய விளைவு ஏற்படும். அதே மாதிரி தான் வாகனத்தில் சென்றாலும் சரி, இல்லை வாழ்க்கையில் சென்றாலும் சரி, பார்த்து மற்றவங்ககிட்ட பக்குவமாக பழகுங்க, ஓகேங்களா? யாருக்கிட்டேயும் ரொம்ப அடிக்ட் ஆகிற அளவுக்கு இருக்காதிங்க. ஸோ அவங்க எப்படி நம்மக்கிட்ட இருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு யோசிச்சு பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறதையும் யோசிச்சு பாருங்கள், ஓகேங்களா? ஸோ ஒரு செகண்ட் இதை யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு லைஃப்பில் யார் யார்கிட்ட எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் VKEDITS, நான் உங்கள் விகே.